aanmeegam பற்றி தெரிந்தவர்களுக்கு அயோத்தி ஸ்ரீராமர் கோவிலை பற்றி புரியும். aanmeegam தெரிந்த மாதிரி பேசும் எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவையில் பேசிய அண்ணாமலை, கருணாநிதி பெயரில் ஏறு தழுவுதல் மைதானம் திறந்து வைத்த போது முதலமைச்சர் ஸ்டாலின் உண்மைக்கு மாறாக பேசியுள்ளார். jallikattu, ரேக்லா போட்டிகள் நடக்க காரணம் பிரதமர் மோடிதான். 2006ஆம் ஆண்டுதான் ரேக்லா போட்டிக்கு முதலில் தடை விதிக்கப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சியில் காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் காளையையும் சேர்த்தார்கள். காங்கிரஸ் ஆட்சியில் போடப்பட்ட அரசாணையில் இருந்து பாஜக அரசு காளையை நீக்கியது. பாஜக அரசு ஆதரவால் தான் jallikattu உள்ளிட்டவை மீதான தடை நீங்கியது. தடைக்கு காரணமாக இருந்த கருணாநிதி பெயரை ஏறு தழுவுதல் மைதானத்திற்கு வைக்கக்கூடாது. வேங்கை வயல் திமுக எம்எல்ஏ மகன் வீட்டில் பட்டியலின பெண்ணுக்கு நடந்த சித்திரவதை, இரட்டை குவளை பிரச்சினை, தமிழகத்தில் அதிக வன்கொடுமை வழக்குகள் பதிவாவது பற்றி திருமாவளவன் பேசவில்லை. மத்திய அமைச்சரவையில் 76 அமைச்சர்களில் 12 பேர் பட்டியலினத்தவர். அதுவே தமிழகத்தில் 35 பேரில் 3 பேர் மட்டுமே பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால் ஸ்டாலினை கண்டிக்கிறோம் என திருமாவளவன் தீர்மானம் போட்டிருக்க வேண்டும். சமூக நீதி பற்றி பேச திருமாவளவனுக்கு தகுதி இல்லை. முதல்வர் ஸ்டாலினுக்கு பாஜகவை கண்டால் பயம். களத்தில் வியர்வையை சிந்தி நாங்கள் வேலை செய்கிறோம். கள நிலவரம் என்ன என எங்களுக்கு தெரியும். 2024 தேர்தல் முடிவு வந்ததும் முதல்வர் கருத்து பற்றி பேசிக்கொள்ளலாம். பாஜகவுக்கு யாரும் அறிவுரை கூற வேண்டாம். அதிமுகவினர் அண்ணாமலையை மாற்றச் சொல்லி டெல்லிக்கு சென்று நாடகம் நடத்தட்டும். இந்தியாவில் பல கோவில்கள் இருந்தாலும் அயோத்தி குழந்தை ராமர் கோவில் சிறப்பு வாய்ந்தது. இது aanmeegam பற்றி தெரிந்தவர்களுக்கு புரியும். aanmeegam தெரிந்த மாதிரி பேசும் எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாது என அண்ணாமலை தெரிவித்தார்.